அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை வணங்குவதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியை உலகத்துக்கு தந்த கடவுள் அப்படின்னாலே அது முருகப்பெருமாள் தான். சிவபெருமான் அதாவது தன்னோட அப்பாவுக்கே குருவா இருந்து போதித்த கடவுள்ங்கிற ஒரு பெயர் பெற்றவரும் நம்ம முருகப்பெருமான் தான். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருமே மனித பிறவியில அனுபவிக்கக்கூடிய சில துன்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதுதான் அவங்களோட விதிங்கிறது. அந்த விதியையே மாற்றி எழுதக்கூடிய சக்தி பெற்ற கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை நம்ம தினமும் வழிபட்டு வந்தா பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எந்த தீய சக்தியுமே நம்மளை அண்டாது. பாம்பு, பிசாசு, கொடிய பூதம், இயற்கை சீற்றம், பகைவர்கள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருந்தா கூட முருக பக்தர்களை அது நெருங்கவே முடியாது. எவ்வளவு பெரிய பாதிப்புள்ள கொடிய நோயா இருந்தா கூட அந்த நோயிலிருந்து நம்மளை விடுவிச்சு பக்தர்களுடைய மனசுல இருந்து மரண பயத்தை போக்கக்கூடிய சக்திங்கிறது நம்ம முருகப்பெருமானுக்கு உண்டு. முருகப்பெருமானை நாம வழிபடும் நேரம் அப்படிங்கிறது காலை ஆறு மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நாம எப்பனாலும் முருகப்பெருமானை மனசார வணங்கலாம். முருகப்பெருமானை வணங்குறதுக்குன்னு சொல்லி முக்கியமா நிறைய மந்திரங்கள் இருக்கு. முருகப்பெருமானுக்குன்னு காயத்ரி மந்திரம் இருக்கு. முருகப்பெருமானை கூட கந்த சஷ்டி கவசம் இருக்கு, கந்த குரு கவசம் இருக்குது, முருகரோட வேல்மாறல் மந்திரம் இருக்குது. இது அனைத்தையுமே நாம மனசார சொல்லி வணங்கி வந்தோம்னா முருகப்பெருமானோட அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த இவ்வளோ விஷயத்தையும் பண்ண முடியல அப்படின்னா கூட நாம முருகப்பெருமான மனசார வணங்கி ஓம் சரவண பவா, ஓம் முருகா போற்றி, இந்த இரண்டு சொற்கள் மந்திரத்தை கூட நாம மனசார வணங்கி சொல்லி வந்தாலே தினமும் முருகப்பெருமான அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். முருகப்பெருமான் அப்படின்னாலே கேட்டதையும் நினைச்சதையும் தரக்கூடிய ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். இவ்வளோ நன்மைகளையும் அற்புதங்களையும் பண்ணக்கூடிய முருகப்பெருமானை நாம தினமும் நாமளும் நம்ம வீட்டில் இருக்க அனைவருமே வழிபட்டு நம்மளும் நம்ம குடும்பத்தில் இருக்க அனைவருமே நல்லபடியா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு கண்டிப்பா முருகப்பெருமான் அருள் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்க வீட்டில் இருக்க அனைவருக்குமே முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முருகர் அப்படின்னாலே நமக்கு நம்பிக்கை தான். முருகப்பெருமான மனசார நம்பி வழிபடுங்க. நம்ம வாழ்க்கை நல்லா மேன்மேலும் உயரும். கண்டிப்பா நிச்சயம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை மாறும். ஓம் முருகா போற்றி. நன்றி.